வடலூர் ராமலிங்க வள்ளலார் உருவாக்கிய உத்தரஞான சிதம்பரத்தின் ஞானசபையை ஒட்டியுள்ள 72 ஏக்கர் காலி இடத்தில் எந்தவித கட்டுமானமும் கூடாது என்று தொடர்ந்து சன்மார்க்கர்களும் தமிழ்நாட்டின் அத்தனை எதிர்க்கட்சிகளும் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அது பற்றிய முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வள்ளலார் 200 குழுவைச் சேர்ந்தவர்களும் அதேபோல அமைச்சர் சேகர்பாபுவும் தெரிவித்து வருகிறார்கள். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வாழும் வள்ளலார் என்று அமைச்சர் சேகர்பாபு கூறியிருப்பது பெருத்த அதிர்ச்சியை சன்மார்க்கர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது.
வணக்கம். எத்தனை தடவைதான் நாம் விளக்கம் கொடுக்கிறது? பெருவெளி முழுவதும் கட்டிடம் கட்டக்கூடாது என்கிறீர்கள். ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்கிறது அரசாங்கம். மொத்த இடத்தில் 4.5% மட்டுமே கட்டிடம் கட்டப்பட உள்ளது. அதாவது இன்று பெருவெளியாக இருக்கும் 72 ஏக்கரில் எடுக்கப்படும் நிலம் சுமார் 4 முதல் 5 ஏக்கர் மட்டுமே என்கிறது அரசின் குறிப்பு. மொத்த இடத்தில் 4.5% மட்டுமே கட்டிடம் கட்டப்பட உள்ளது. அதாவது இன்று பெருவெளியாக இருக்கும் 72 ஏக்கரில் எடுக்கப்படும் நிலம் சுமார் 4 முதல் 5 ஏக்கர் மட்டுமே என்கிறது அரசின் குறிப்பு. மொத்த இடத்தில் 4.5% மட்டுமே கட்டிடம் கட்டப்பட உள்ளது. அதாவது இன்று பெருவெளியாக இருக்கும் 72 ஏக்கரில் எடுக்கப்படும் நிலம் சுமார் 4 முதல் 5 ஏக்கர் மட்டுமே என்கிறது அரசின் குறிப்பு.
ஆனால் சென்னையில் நடைபெற்ற இந்து சமய ஆலோசனை குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு 72 ஏக்கரிலும் சர்வதேச மைய கட்டுமானம் வருகிறது என்றும், இது தவிர மேலும் தனியாக 12 ஏக்கரிலும் சர்வதேச மையத்தினுடைய இரண்டாவது திட்டமும் வருகிறது என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறார்.
இந்த வள்ளலார் சர்வதேச மையம் என்பது இரண்டு பிரிவுகளாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று 71 ஏக்கரிலும் ஒன்று 12 ஏக்கரிலும் அந்த வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்பட இருக்கின்றது.
இந்த தகவலை ஏன் டெண்டர் வெளியிடுவதற்கு முன்பாகவோ அல்லது வள்ளலார் 200 விழாவினுடைய இறுதி நாட்களுக்கு பிறகோ பொதுமக்களுக்கு, குறிப்பாக ஊடகங்களுக்கு அளிக்கவில்லை என்கிற கேள்விதான் மிக முக்கியமாக முன்வைக்கப்படுகிறது. பார்வதிபுரம் மக்கள் எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை என்று சேகர்பாபு கூறியதும் மிக தவறான தகவல் என்று ஏற்கனவே TNTV இயற்கை உண்மை ஊடகத்தில் பார்வதிபுரம் திரு பார்த்திபன் அவர்களுடைய உரையை நாம் இட்டிருந்தோம். மீண்டும் அதை இங்கே இடுகிறோம்.
நீ வந்து இந்த ஊர் மக்களை கூப்பிட்டு நீ என்ன பண்ண போறன்னு கிட்டத்தட்ட 106 ஏக்கர் 1867 இந்த பார்வதிபுரம் கிராம மக்கள் கொடுத்து எவ்வளவுங்க 106 ஏக்கர் இடத்த கொடுத்துருக்காங்க. அப்ப வள்ளலார் கொள்கை ஈடுபாடு இல்லாம வள்ளலார் கொள்கையை கருத்து ஏத்துக்காம கொடுத்துருக்காங்க முன்னோர்கள் விவசாய நிலத்தை. அந்த 106 ஏக்கரில் 65 ஏக்கர் தான் இப்ப ஆவணப்படுத்தி வச்சாங்கன்னா மீதி 41 ஏக்கர் எங்க?
இதுக்கான எந்த நடவடிக்கையும் இந்த தலைமை சன்மார்க்க சங்கம் எடுக்கல, இந்த தமிழக அரசு எடுக்கல. எதுவும் எடுக்காம இந்த கிட்டத்தட்ட ஒரு 65 ஏக்கரை தாண்டி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் உள்ள பாரதிபுரத்தில் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களையும் கேட்காம எதுவும் கேட்காம ஒரு அரசியல் ரீதியான நிலைப்பாடை எடுத்து ஒரு குறிப்பிட்ட என்ன செய்ய போறாங்கன்னு இன்ன வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? 15 கோடி ஒதுக்கி கட்டடம் வருது, அது வருதுன்னா என்ன கட்டடம் வருது, என்ன வருது? வளர்ச்சின்றது எங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, இந்த ஊருக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு அந்த தர்மசாலை ரோட்ல இருந்து அந்த ட்ரைனிங் ஸ்கூல் வரைக்கும் கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர் இடத்த வந்து 100 அடி இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கான இழப்பீடு தொகையை வாங்கியிருப்பாங்க தெய்வ நிலையத்துல. அந்த தமிழ்நாடு குடிநீர் வாரியத்துக்கு 1 ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான இழப்பீடு தொகை இருக்கா? இந்த மக்கள் கொடுத்தது வள்ளலாருக்காக மட்டும்தான் கொடுத்தாங்க தவிர எந்த அரசு பயன்பாட்டுக்கும் இந்த மக்கள் கொடுக்கல. வள்ளலார் என்ற ஒரு தனி நபருக்காக இந்த மக்கள் கொடுத்த இடம். அந்த கொடுத்த இடத்தை இந்த அரசாக இருந்தால், எந்த அரசாக இருந்தாலும் தனக்கான வளர்ச்சிக்காக அந்த இடத்தை பயன்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? 41 ஏக்கர் இடம் எங்க இருக்கு? அதை எடுக்க இந்த தலைமை சன்மார்க்க சங்கம் முடிவு பண்ணுமா இல்லையா? வள்ளலார் சர்வதேசம் அமைக்கிட்டோம், வள்ளலார் கொள்கை உலகம் முழுவதும் பரவுறதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம், ஏத்துக்கிறோம். வள்ளலாருடைய கொள்கை உலகம் முழுவதும் பரவணும், அந்த இடம் வந்து வளர்ச்சி அடைகின்றது எங்களுக்கு இந்த மாற்று கருத்து, நாங்களே விரோதியா சன்மார்க்கத்துக்கு? இன்னும் நீங்க சொல்லி பாத்தீங்கன்னா இன்னும் ஒண்ணே ஒண்ணு கேட்டீங்க, வள்ளலாருடைய கொள்கை எங்க மக்கள், எங்க கிராம மக்கள் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இறந்தா நீங்க எப்படி புதைப்பீங்க சொல்லுங்க பாப்போம். இறந்த உடலை எப்படி புதைப்பீங்க? எங்க ஊர்ல யாருமே எல்லாம் எரிக்க மாட்டாங்க, புதைப்பாங்களா? எப்படி புதைப்பீங்க? பாடி வச்சு தலையை எந்த பக்கம் வைப்பீங்க, காலை எந்த பக்கம் வைப்பீங்க சொல்லுங்க பாப்போம். உங்க ஊர்ல
தலையை தெற்க வச்சு காலை வடக்க வச்சு.
நாங்க தலையை தெக்க வச்சு காலை வடக்க, ஏன் தெரியுங்களா? சபையை நோக்கி காலை நீட்டக்கூடாத ஒரே உயர்ந்த நோக்கத்துல எங்க முன்னோர்கள் அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் படுக்கிறது கூட எங்க பெரியவங்க யாரும் காலை நீட்டி படுக்க மாட்டாங்க, படுக்க மாட்டாங்க. இன்ன வரைக்கும் நாங்க அதான் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். எங்களை விட என்ன வள்ளலார் பொருள் பற்று இல்லாம இருக்கு.
இப்பொழுது ஏபிஜே அருள் கூறுவது ஒன்று, அமைச்சர் சேகர்பாபு கூறுவது மற்றொன்று. இப்பொழுதுதான் இனிமேல்தான் மக்களுக்கு பிபிடி என்கிற வரைபடம் வாயிலாக விளக்கப் போவதாக சேகர்பாபு கூறியிருப்பது மற்றும் ஒரு அதிர்ச்சி. வள்ளல் பெருமானாருடைய பெருவெளி நிலம் என்பது அரசியல் அரங்கு அல்ல. அது முழுக்க முழுக்க மெய்யியல் சார்ந்த நிலம், மெய்யியல் சார்ந்த தளம். இங்கே அரசியல் செய்வதைப் போல வள்ளலாருக்கு இது போன்ற முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கூறி அங்கே கட்டுமானங்களை கட்டி வைப்பது என்பது எந்த ஒரு சன்மார்க்கரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். இது வள்ளலாருக்கும் விரோதமான ஒன்றாகும் என்பதைத்தான் அனைவருமே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் வடலூர் பெருவெளியில் சர்வதேச மைய கட்டுமானம் கூடாது என்பதை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தவிர தமிழ்நாட்டினுடைய அத்தனை கட்சி தலைவர்களுமே கோரிக்கையாகவும் வலியுறுத்தலாகவும் எச்சரிக்கையாகவும் முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மறைத்துவிட்டு ஒன்று இரண்டு தலைவர்கள் மட்டும்தான் இதை எதிர்க்கிறார்கள் என்பது போல சேகர்பாபு கூறியிருப்பது நகைப்புக்குரியதாக சன்மார்க்கர்கள் மத்தியில் கருதப்படுகிறது. மேலும் மு.க. ஸ்டாலினை வாழும் வள்ளலார் என்று சேகர்பாபு கூறியிருப்பது பேரதிர்ச்சியை சன்மார்க்கர்கள் மத்தியிலும் வள்ளலார் பின்பற்றாளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆகவே வள்ளலாருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்களை தூக்கி பிடிக்கின்ற வாழும் வள்ளலார் எங்கள் முதலமைச்சர் என்பதில் நாங்கள் பெருமை கொள்ளுகிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.